அனைவருக்கும் அன்பான வணக்கம். SALT யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், கத்தோலிக்க திரு அவையில் புனிதர் பக்தி, மாதா பக்தி போன்ற பக்தி முயற்சிகள் தானே அதிகமாக காணப்படுகிறது, இதை எப்படி புரிந்து கொள்வது? இதுதான் கேள்வி. இந்த கேள்வி என்ன பின்னணியில் வருகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இது நம்முடைய சகோதர கிறிஸ்தவ சபைகள் சார்ந்தவர்கள் அவர்கள்தான் நம்மிடம் அதிகமாக இந்த கேள்வியை வைக்கின்றார்கள். நீங்கள் சிலைகளை வழிபடுகிறீர்கள், புனிதர்களை வழிபடுகிறீர்கள், மாதாவை வழிபடுகிறீர்கள், உங்களுக்கு இயேசுவின் மீது உள்ள பக்தி அல்லது இயேசு மையமாக வாழ்வது இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை பின்னணியாக வைத்துக் கொண்டுதான் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதிகமாக இந்த கேள்வியை கேட்க மாட்டார்கள். இருந்தாலும் நாம் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கத்தோலிக்கர்கள் ஏன் அதிகமாக புனிதர் பக்தி, மாதா பக்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவத்திலே புனிதர்கள் பக்தி அதிகமாக இருக்கிறது, மாதா பக்தி அதிகமாக இருக்கிறது. இதை பற்றி முதலிலே திரு அவை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்ப்போம். அதன் பிறகு இதை ஒரு பன்முக பார்வையிலே பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு உளவியல் பார்வையிலும், மானிடவியல் பார்வையிலும், சமூகவியல் பார்வையிலும் இதை இந்த கேள்வியை நாம் அணுகலாம் என்று நினைக்கிறேன். முதலிலே திரு அவை இதை பற்றி என்ன சொல்லுகிறது? திரு அவை மக்களுடைய பக்தி முயற்சிகள், பாரம்பரிய கொண்டாட்டங்கள், வெகுசன கிறிஸ்தவம், இவை சார்ந்த சடங்குகள், இவையெல்லாம் நம்முடைய நம்பிக்கைகள், இவையெல்லாம் கிறிஸ்தவ நம்பிக்கையினுடைய ஒரு முக்கிய வெளிப்பாடு, நம்முடைய விசுவாசத்தினுடைய ஒரு வெளிப்பாடு என்றுதான் கூறுகிறது. அதை தவறாக சொல்லவில்லை. குறிப்பாக இது ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்களுடைய ஒரு நம்பிக்கை வெளிப்பாடு. படித்தவர்கள், உயர்ந்தவர்கள் எல்லாம் வந்து அதிகமாக இதிலே பங்கேற்க மாட்டார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அதை பின்னால் நாம் பார்ப்போம். இவை உண்மையானவை.
தங்களுடைய உள்ளத்திலிருந்து அவற்றை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள் என்பது உண்மை. இவற்றில் குறைகள் இருக்கலாம். ஆனால் சாதாரண மக்கள் தங்களுடைய இறைவனோடு தங்களுக்குள்ள ஒரு உறவை வெளிப்படுத்துகின்ற விதம்தான் இந்த பக்தி முயற்சிகள், இந்த சடங்குகள், பாரம்பரியங்கள், நம்பிக்கைகள் இவையெல்லாம் என்று கூறப்படுகிறது. எனவே திரு அவையானது தன்னுடைய இறையியல் பார்வையிலிருந்து இந்த பக்தி முயற்சிகள், சடங்குகளை வழிநடத்துகின்றவர்கள் அல்லது செய்கின்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்க வேண்டும். மேய்ப்பு பணி வழிகாட்டுதல் கொடுக்க வேண்டும். அதாவது பணித்தளத்திலே ஒரு பங்கிலே எப்படிப்பட்ட ஆஹ் வழிமுறைகளை நாம் கொள்ளலாம், அதில் உள்ள குறைகள் என்ன, நிறைகள் என்ன என்பதை வழிநடத்துவது திரு அவையினுடைய ஒரு பணி. இப்படி வழிகாட்டி ஒட்டுமொத்தமான திரு அவையிலே இந்த பக்தி முயற்சிகளை எப்படி இணைப்பது என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த பக்தி முயற்சிகளும் இந்த மக்கள் கிறிஸ்தவமும் திரு அவையினுடைய வழிபாட்டு வாழ்வை கொஞ்சம் நீட்டிக்கிறதே தவிர அதற்கு மாற்று என்று இல்லை. அப்படி என்றால் இப்போது நான் திருப்பலிக்கு போவதை விட்டுவிட்டு புனிதர் வழிபாட்டு தலத்துக்கோ அல்லது மரியன்னையினுடைய ஒரு பக்தி தலத்திற்கோ சென்று ஒரு ஆறா ஒரு வணங்கி விட்டு ஜபித்து விட்டு காணிக்கை செலுத்தி விட்டு வருவேன், நான் ஆலயத்திற்கு போக விரும்பவில்லை என்று இதற்கு ஒரு மாற்றாக அது இருக்கக்கூடாது. ஏனென்றால் திருப்பலிதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய மையம் என்று நாம் கூறுகின்றோம். மேலும் திரு அவை என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பக்தி முயற்சிகளை நாம் சரியான முறையில் வழிநடத்தினால் இவைகள் மூலமாக இது ஒரு நல்ல நற்செய்தி அறிவித்தலாக மாற முடியும். ஒரு நற்செய்தி அறிவித்தலாக, ஒரு மறைக்கல்வியாக, மறை உண்மைகளை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு ஊடகமாக, வழிமுறையாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறது. மேலும் பக்தி முயற்சிகள் நமது நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு என்று நான் ஏற்கனவே கூறினேன். இந்த மக்கள் பண்பாடு, பாரம்பரியம், சூழல் இவற்றையெல்லாம் உள்ளடக்கிய இந்த வழிபாட்டு சடங்குகள் பல சமயங்களிலே இவற்றிலே சில மூட நம்பிக்கைகள் இருக்கலாம், சில தவறான நம்பிக்கைகள் இருக்கலாம், பிற மத இணைவுகள் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. எனவே இவற்றை கண்காணித்து இந்த அருள்பணியாளர்களுடைய பணி அதிலே முக்கியமாக மாறுகின்றது. அவர்கள் ஒரு அந்த பக்தி முயற்சிகளையும் இந்த செயல்பாடுகளையும் தூய்மைப்படுத்தி வழிகாட்ட வேண்டும் என்று திரு அவை கூறுகின்றார். திருத்தந்தை பிரான்சிஸ் இவாஞ்சலி கௌதியம் என்ற திருத்தூது மடலிலே அவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், இந்த மக்கள் கிறிஸ்தவம் அல்லது மக்களுடைய இந்த பக்தி முயற்சிகள் என்பவை ஒரு மக்களுடைய ஒரு ஆழ்நிலை அனுபவம், ஒரு மிஸ்டிசிசம், பீப்புள்ஸ் மிஸ்டிசிசம் என்று அவர் கூறுகின்றார். எனவே அவர் எந்த விதத்திலும் அதை குறைவாக மதிப்பிடவும் இல்லை, கூறவும் இல்லை. இவை விளிம்பு நிலை மக்களுடைய ஒரு கிறிஸ்தவம், இது திரு அவைக்கு ஒரு மாபெரும் சொத்து. எனவே அவற்றை எந்த விதத்திலும் ஆஹ் நாம் தவறாக பார்க்கக்கூடாது. எனவே திரு அவையானது இதை ஒரு தாயகமாக்கல் முயற்சியாக பார்க்க வேண்டும். அதாவது திரு அவை தன்னுடைய போதனைகளையும் தன்னுடைய வார்த்தையையும் இறை வார்த்தையையும் அந்தந்த பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ற விதத்திலே வெளிப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகவும், அதே சமயத்திலே இது ஒரு நற்செய்தி அறிவித்தல் பணியாகவும், இன்னும் மூன்றாவது மக்கள் எல்லோரையும் ஒரு சமூகமாக ஒன்று இணைத்து வருகின்ற ஒரு செயல்பாடாகவும் இவற்றை பார்க்கலாம் என்று திரு அவை கூறுகின்றது. இதுதான் திரு அவையினுடைய பார்வை. இப்போது நான் இதை ஒரு சமூகவியல் பார்வையிலே அல்லது மானிடவியல் பார்வையிலே இதை அணுகலாம் என்று நினைக்கிறேன். அதாவது நம்முடைய திரு அவையை எடுத்துக்கொண்டால் இரண்டு விதமான திரு அவைகள் இருப்பதை பார்க்கலாம். நான் சொல்லுகின்ற இந்த கருத்திலே உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதை உங்களுடைய கருத்தில் நீங்கள் பின்னால் தெரிவிக்கலாம். அதாவது ஒரு நிறுவன கிறிஸ்தவம் என்கின்ற ஒரு நிறுவன திரு அவை, ஒரு மக்கள் திரு அவை, இப்படி இரண்டு திரு அவைகள் இருக்கின்றன. ஒரு நிறுவன திரு அவை என்று சொல்வது ஒரு சில அறிவு ஜீவிகள், சிந்தனையாளர்கள், இறையியல் வல்லுநர்கள் என்பவர்கள் கூடி வந்து இறையியல் சிந்தனைகளையும் சட்டங்களையும் ஒழுங்குமுறைகளையும் உருவாக்கி ஒரு வழிபாட்டு முறையை உருவாக்கி, இந்த வழிபாட்டு முறைதான் எல்லோருக்கும் பொதுவானது, இதைத்தான் கடைபிடிக்க வேண்டும், இந்த சட்டங்களைத்தான் எல்லோருக்கும் கடைபிடிக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டு அது எல்லோர் மேலும் திணிக்கப்படுகின்ற ஒன்று. இதுதான் நிறுவன திரு அவை என்று சொல்லுகின்றோம். இதுதான் இன்று ரோமையிலிருந்து நமக்கு தரப்படுகின்ற அந்த வழிகாட்டுதல்கள், வழிமுறைகள் எல்லாம். காலகாலமாக திரு அவை இதைத்தான் வலுவாக பற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு நேர் மாறாக ஒரு மக்கள் திரு அவை என்று ஒன்று இருக்கிறது. இந்த மக்கள் திரு அவை என்பது சாதாரண பெரும்பான்மை மக்களை உள்ளடக்கிய அவர்களுடைய நம்பிக்கைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகின்ற ஒரு கிறிஸ்தவம். இது கிறிஸ்தவ பாரம்பரியத்திலிருந்து உருவாகியது என்றாலும் இதில் பிற பண்பாட்டு கூறுகள், பிற நம்பிக்கைகள், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் இவையெல்லாம் உள்ளே வந்து இருக்கின்றன. இவைதான் நம்முடைய பக்தி முயற்சிகளிலும் ஆஹ் குறிப்பாக புனிதர் பக்தி, மாதா பக்தி போன்றவைகளுக்கெல்லாம் வெளிப்படுகின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சடங்குகள் மூலமாக அந்த சாதாரண மக்கள் ஒரு ஆழமான இறை அனுபவம் பெறுகின்றார்.
நான் பார்த்திருக்கின்றேன், சில ஆலயங்களிலே சென்றீர்கள் என்றால் திருப்பலியிலே உட்கார்ந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் அதில் காட்டுகின்ற பக்தியை விட திருப்பலி முடிந்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஆஹ் சுருவம், அது மாதா சுருவமாக இருக்கலாம், சூசையப்பர் சுருவமாக இருக்கலாம், அந்தோனியார் சுருவமாக இருக்கலாம், அதற்கு முன்னால் போய் நின்று ஒரு பக்தியோடு நிற்பதை பார்க்கும்போது நமக்கு ஏ இவ்வளவு பக்தி இருக்கிறதே என்று நமக்கு தோன்றும். எனவே அந்த இறை அனுபவம் என்பது அந்த ஒரு மணி நேர திருப்பலியில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கடைசியில் கொஞ்ச நேரம் அதிலே நின்று ஜபித்து அதை தொட்டு முத்தி எல்லா இடத்திலும் வைத்து விட்டு ஒரு காணிக்கையும் போட்டு விட்டு சென்றால் முடிந்து விட்டது. இதுதான் அவர்களுடைய நம்பிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடு. இது மக்கள் கிறிஸ்தவம், மக்கள் திரு அவை என்பதை. ஆக ஒரு இரண்டு விதமான திரு அவைகள் இங்கு செயல்படுவதை நாம் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால் கண்டுபிடிக்கலாம். இந்த மக்கள் கிறிஸ்தவம் நான் சொன்னேன் சாதாரண மக்களுடைய கிறிஸ்தவம். இதில் நீங்கள் சொல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். புனிதர்கள் பக்தி, மாதா பக்தி இருக்கிறது, பெரும்பான்மையான பக்தி முயற்சிகள், ஆலயத்தை சுத்தி வருவது, கொடிமரத்தை சுத்தி வருவது, உப்பு மிளகு காணிக்கை பூ அது இது எல்லாம் நிறைய விஷயங்களை நாம் சொல்லலாம். இதெல்லாம் ஒரு விதமான நம்பிக்கைகள், அவர்களுடைய பக்தி முயற்சிகள். ஆனால் அதற்குள்ளே அவர்களுக்கு ஒரு ஆழமான அனுபவம் கிடைக்கிறது. திருத்தந்தை சொல்லுவது போல ஒரு மிஸ்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களுக்கு அதிலே கிடைக்கிறது. இனி மக்கள் இலக்கியம், மக்கள் கதைகள், பாடல்கள், கிறிஸ்தவம் சம்பந்தப்பட்ட விவிலியம் சம்பந்தப்பட்ட பாடல்கள், கதைகள், திருப்பயணம் செல்வது, கணக்கு சொல்வது, பேய் பிடித்து ஆடுவது, பெந்தகோஸ்தே சபைகளுக்கு போவது, அந்த கூட்டங்கள் நடத்துவது, இதெல்லாம் மக்கள் கிறிஸ்தவம். ஊர் திருவிழாக்கள், குருசடி திருவிழாக்கள், சப்பரம் தேர் எழுப்பது எடுப்பது. இனி மக்கள் கலைகள், கிறிஸ்தவ கலைகள், அருளடையாளங்கள் சார்ந்த கொண்டாட்டங்கள். அதாவது அருளடையாளங்கள் ஆலயத்தில் நடைபெறும், அது ஆஹ் பொது நன்மையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். ஆனால் அதை மீறி அதற்கு பிறகு உள்ள கொண்டாட்டங்கள் இருக்கின்றனவே, அதெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் கொண்டாடுகின்றார்கள். எனவே அவைகளும் இவற்றை இவற்றோடு சேர்ந்த ஒன்றாக நாம் பார்க்கலாம். ஆக இப்படி பல்வேறு விதமான இந்த நம்பிக்கைகளும் வழிபாடுகளும் ஜெபங்களும் இவையெல்லாம் இருக்கின்றன. இவற்றை எப்படி புரிந்து கொள்வது என்று சொன்னால், நான் இவற்றை பற்றி கொஞ்சம் ஆழமாக படித்திருக்கிறேன். இதை வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது திரு அவை தோன்றும் போதே அது தனியாக தன்னிச்சையாக தோன்றவில்லை. திரு அவையில் அது பல்வேறு மதங்கள், பண்பாடுகள் இவற்றில் உள்ள கூறுகளை எல்லாம் உள்ளடக்கித்தான் திரு அவை ஆரம்பத்திலே தோன்றியிருக்கிறது. இதற்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும், இப்பொழுது அதற்கு நேரம் இல்லை. இருந்தாலும் உதாரணமாக நாம் கொண்டாடுகின்ற புனித வார சடங்குகள், அதில் உள்ள சடங்குகள் ஒவ்வொன்றுமே பிற மதங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. உதாரணமாக தண்ணீர் மந்திரித்தல். தண்ணீர் மந்திரித்தலிலே அந்த மெழுகுத்திரியை தண்ணீருக்குள் இறக்கி மூன்று தடவை இறக்கி எடுத்து ஒரு ஜெபம் எல்லாம் சொல்லுகின்றார்கள். இது ஒரு வளமை சடங்கினுடைய ஒரு வெளிப்பாடு. இப்படி பல சடங்குகள், பல விழாக்கள் எல்லாமே வந்து பிற பாரம்பரியங்களிலிருந்து மதங்களிலிருந்து உள்ளடக்கித்தான் திரு அவை தோன்றுகிறது. மூன்று ராஜாக்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு சார்ந்த பல கதைகள், இவை எல்லாமே பிற மதங்களிடமிருந்து எடுக்கப்பட்டவை. அதன் பிறகு பல நூற்றாண்டுகள் ஆக ஆக கீழே திரு அவை ஒரு சில பாரம்பரியங்களை, ஒரு சில பழக்க வழக்கங்களை அவர்களுடைய சூழலிலே இருந்து உள்வாங்கிக் கொண்டது. குறிப்பாக இஸ்லாம் மதத்திலிருந்து பல பாரம்பரியங்கள் வந்து கீழே திரு அவைக்குள்ளே வந்து விட்டன. மேலை நாட்டு திரு அவை, ஐரோப்பிய திரு அவைக்கு அந்த கால அந்த இடங்களில் உள்ள பாரம்பரியங்கள், அங்குள்ள கலாச்சாரங்கள், அங்குள்ள விழாக்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் உள்ளே வந்து விட்டன. இதோடு சேர்ந்து புனிதர்கள் புனிதர்கள் அல்லது மறைசாட்சிகள் தான் ஆரம்பத்திலே இருந்தார்கள். அதன் பிறகு மறைசாட்சிகள் அல்லாத புனிதர்களும் புனிதர்களாக ஆக்கப்பட்டார்கள். இப்படி புனிதர்கள் மேல் உள்ள பக்தி வழிபாடு என்பது அந்த காலத்திலே இந்த ஆதிகால கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் ஆவதற்கு முன்னாலே அவர்கள் பிற தெய்வங்களை எல்லாம் வழிபட்டு வந்தார்கள். அவர்களுக்கு ஏகப்பட்ட தெய்வங்கள் இருந்தன. ரோமையிலே இப்படி எல்லா விதமான தெய்வங்கள் உள்ளடக்கிய ஒரு கோயிலே இருந்தது. இப்படி பிற தெய்வங்களை வழிபட்டு வந்தவர்கள் திடீரென்று அந்த தெய்வங்களை எல்லாம் எடுத்து விட்டீர்கள் நீங்கள், அப்ப எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்போ இந்த புனிதர்களையே ஒரு தெய்வமாக அவர்கள் நினைத்து பாவிக்க தொடங்கினார்கள். அவர்களுக்கு சில ஆராதனைகளும் வழிபாடுகளும் செய்ய தொடங்கினார்கள். எனவே இந்த புனிதர்கள் பக்தி, அதன் பிறகு மாதா பக்தி ஒரு காலகட்டத்திலே வருகிறது. அதன் பிறகு மாதா பக்தியும் புனிதர் பக்தியும் அது சார்ந்த சடங்குகள், பயண திருப்பயணங்கள், நம்பிக்கைகள், விழாக்கள் இவை எல்லாம் ஆரம்பித்துக் கொண்டே வந்தன, அதிகரித்து கொண்டே வந்தன. ஒவ்வொரு காலகட்டத்திலும் திரு அவை இப்படிப்பட்ட இந்த மாற்று சிந்தனைகளை, மாற்று வழிபாட்டு முறைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தலாம் என்று முயற்சிகள் மேற்கொண்டார்கள். ஆனால் நடக்கவில்லை, முடியவில்லை. அவற்றையெல்லாம் நிறுத்த முயற்சி எடுத்த திரு அவை வேறு வழி இல்லாமல் அவற்றை கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டுவிட்டது.
இப்படித்தான் இந்த பாரம்பரியம் மேற்கு திருஅவையிலிருந்தே நமக்கு வந்திருக்கின்றது. அப்படி வந்து நம்முடைய இந்திய மண்ணிலும் இது வேரூன்றி இங்கு உள்ள பாரம்பரியங்கள், இங்குள்ள விழாக்கள், சிந்தனைகள், சிறு தெய்வ வழிபாடுகள், நம்பிக்கைகள், அவற்றினுடைய அம்சங்களும் நம்முடைய வழிபாட்டுக்குள், நம்முடைய சிந்தனைக்குள், நம்முடைய மாதா பக்தி முயற்சிக்குள், நம்முடைய நம்முடைய புனிதர் வழிபாட்டிற்குள் எல்லாவற்றிலும் இவையெல்லாம் வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. அப்படி பார்த்தீர்கள் என்றால் இன்று இந்த புனிதர் பக்தி, மாதா பக்தி எல்லாம் வந்து அந்த சிறுதெய்வ வழிபாடுகள் எப்படி நம்முடைய ஆஹ் பண்பாட்டிலே, நம்முடைய இடங்களிலே எப்படி நடைபெற்றதோ அதே பாணியில் தான் இன்று புனிதர்களையும் மாதாவையும் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த புனிதர்களுக்கு மாதாவுக்கு இருக்கக்கூடிய குருசடிகளை எல்லாம் நாம் ஒரு சிறிய ஆய்வு செய்தேன். அந்த ஆய்விலே என்ன தென்பட்டது என்றால், ஊர்க்குருசடிகள் என்று ஒரு சில இடங்களிலே இருக்கின்றன. அது ஊர் தெய்வம், காவல் தெய்வம், எல்லை தெய்வம் என்று சிறு தெய்வ வழிபாட்டிலே உள்ள அதே முறைதான் இங்கு நாம் ஊர் குருசடிகள். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குருசடி இருக்கும். இது ஊர் குருசடி. அப்ப அந்த ஊரை காவல் காக்கின்ற அந்த புனிதர் அல்லது மாதா என்று இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கு நேர்ச்சைகள் நடக்கும். சில இடங்களிலே கணக்கு சொல்வார்கள், அசனம் வைப்பார்கள், பேய் ஆடுதல் என்றெல்லாம் இவற்றையெல்லாம் அங்கு பார்க்க முடியும். இதே போல அஹ் தெருக்குருசடிகள், ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு குருசடி வைத்திருப்பார். இது பல இடங்களிலே பார்க்க முடியும். இதிலும் மாதா இருக்கலாம் அல்லது ஒரு புனிதர் இருக்கலாம். இது அந்த காலத்திலே நாட்டுப்புற தெய்வங்கள் வழிபாட்டிலே அல்லது சூழலிலே ஜாதிக்கென்று ஒரு தெய்வம் இருந்தது. ஜாதி தெய்வம், குல தெய்வம் என்று இருந்தது. இதே பாணியிலே நாம் கத்தோலிக்கர்கள் என்ன, அது தெருக்குருசடி என்று வைத்திருக்கிறோம். சில இடங்களிலே இந்த தெருக்குருசடி ஜாதி குருசடியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அந்த தெருவிலே ஒரு ஜாதியினர் இருப்பார்கள், அவர்களுக்கென்று ஒரு குரு ஒரு குருசடி, ஒரு புனிதர் அல்லது ஒரு மாதா என்று இருக்கும். இங்கும் அங்க அந்த தெருவுக்கு என்று ஒரு தலைவர் இருப்பார் அல்லது ஒரு தலைவி இருப்பார். அவர் வந்து நேர்ச்சைகள் வாங்குவது, கணக்கு சொல்வது, அசனம் வைப்பது, விழா எடுப்பது, இதெல்லாம் அங்க அங்க ஒரு தனி திரு அவையே நடக்கும். நீங்க இங்க ஒரு கோயில் வைத்திருப்பீங்கள், ஆனால் அந்த தெருவிலே ஒரு திரு அவை நடக்கும். அங்க ஒரு தலைவர் இருப்பார். குடும்ப குருசடிகள் இருக்கின்றன. இது அதிகமாக வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கும். அந்த அந்த வீட்டுக்கு காவல் தெய்வம் அல்லது குல தெய்வம் என்று இருக்கும். அவங்க வீட்டை பாதுகாப்பதற்காக அது ஒரு புனிதராக இருக்கலாம் அல்லது ஒரு மாதாவாக இருக்கலாம். ஆனா வீட்டுக்கென்று ஒரு இதுவும் இந்த பிற சமயங்களை சார்ந்த சாதாரண மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய அதே அஹ் பாணியைத்தான் நாமும் பின்பற்றி வைத்திருக்கின்றோம்.
இங்கும் சில தலைவர்கள் கணக்கு சொல்வது, சடங்குகள் வைப்பது, குணமளிப்பது, ஜெபம் செய்து குணமளிப்பது, இப்படிப்பட்ட பொதுநிலையினுடைய தலைமைத்துவம் இங்கே பார்க்க முடியும். இனி நாலாவது நினைவு குருசடிகள் என்று இருக்கின்றன. அதே அதிகமாக இந்த நினைவு குருசடிகள் வந்து கல்லறை தோட்டத்தில் இருக்கும். அந்த கல்லறையோடு சேர்ந்து ஒரு நினைவு குருசடியை எடுத்து வைப்பார்கள். அது ஆண்டுதோறும் கஞ்சி கா ஊத்துதல், பாயசம் காய்ச்சுதல், அசனம் வைத்தல் போன்றவை எல்லாம் அங்கு நடக்கும். இது முன்னோர் வழிபாடு என்கின்ற பாணியிலே இந்த நினைவு குருசடிகள் இருக்கின்றன. ஐந்தாவது வழியோர குருசடிகள் இருக்கின்றன. இது வந்து எல்லை தெய்வம் அல்லது காவல் தெய்வம் என்று ஒரு சில இடங்களிலே பார்க்கலாம். நாம் வந்து திருநெல்வேலிக்கு போகின்ற வழியிலே காவல் கிணறு, பயணியர் மாதா ஆஹ் என்று ஒரு கோயில் இருக்கின்றது. அது உண்மையிலே வந்து ஒரு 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 சிறிய சிறு தெய்வம் மாதிரி. அதாவது புண்ணியபாலன் மாதவடியான் ஒரு குருசடி, அவர் இறந்த அந்த கல்லறை, அவ்வளவுதான். அந்த கல்லறையில் உள்ள வழிபாடானது எப்படி ஒரு மாதா வழிபாடாகி இப்பொழுது தென்னக வேளாங்கண்ணியாகவே ஆகிவிட்டது. அது வேற கதை. ஆக இது வழியோர குருசடி. அப்ப அங்க போகின்ற மக்கள், வருகின்ற மக்கள் எல்லாம் அதில் இறங்கி காணிக்கை போட்டு விட்டு ஜெபம் செய்து விட்டு எங்களுடைய பயணத்திலே நீ துணை இருக்க வேண்டும் என்று ஜெபித்து விட்டு செல்லுகின்றார். அதுபோல இங்கு வந்து சுங்காங்கடையிலே வந்து ஒரு அந்தோணியார் அந்த அந்த பகுதியிலே இருக்கிறார். அந்த அந்தோணியாரும் வந்து ஒரு பயணியரை பாதுகாக்கின்ற ஒரு அந்தோணியார். மக்கள் இறங்கி காணிக்கை போட்டு விட்டு ஜெபம் செய்து விட்டு அங்கே செல்வதை பார்க்கின்றோம். ஆக இந்த புனிதர் மாதா பக்தி முயற்சிகள் எல்லாம் நம்முடைய இந்த பாரம்பரிய அல்லது சிறுதெய்வ வழிபாட்டு முறையிலே அவற்றை நாம் உள்வாங்கி இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. இது வந்து ஒரு மானிடவியல் பார்வையிலே நாம் பார்க்கின்ற ஒன்று. ஆனால் இவற்றையெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கும்போது இவற்றில் எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றன என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். அதாவது இந்த வழிபாடுகள், இந்த கொண்டாட்டங்கள், இந்த சடங்குகள் எல்லாம் ஒரு சமூக ஒற்றுமையை வளர்க்கிறது. மக்கள் ஆலயத்தில் அல்லது ஊரில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை விட இந்த குருசடியை சுற்றி வரும்போது அவர்களுடைய ஒற்றுமை மிகவும் அதிகமாக இருக்கும். அதுபோல இந்த மக்கள் விழாக்கள், ஆலயம் என்றாலும் சரி, சப்பரம் எடுப்பது, அதாவது தேர் எடுப்பது, அல்லது கலைகள், திருவிழா, கொண்டாட்டங்கள், இவற்றில் தான் மக்களுடைய ஒற்றுமையை அதிகமாக நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவது, இது வந்து மக்களுக்கு ஆறுதல் அளிக்கின்ற ஒன்று. நமக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு வந்து பிரச்சனைகளை சமாளிக்கின்ற சக்தி இல்லை, பொருளாதாரத்தில் அவர்களுக்கு சக்தி இல்லை, அதிகாரம் இல்லை. எனவே அவர்கள் வேறு வழி தெரியாமல் இந்த புனிதர்களையும் மாதாவையும் சரணடைகின்றார். மாதாவே, நீ எங்களை காப்பாற்று, புனித அந்தோணியாரே, நீர் எங்களை காப்பாற்று என்று அவர்களிடம் சரணடைகின்றார். எனவே சொல்வார்கள், இது புனிதர்கள் மாதா பக்தி என்பது வந்து அந்த குருசடி எல்லாம் வந்து இது ஏழைகளுடைய ஆஸ்பத்திரி.
அவங்களுக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு வழி இல்லை, காசு இல்லை. எனவே இதிலேயே தஞ்சம் இருப்போம், அதிலேயே உட்கார்ந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சு ஒரு வாரம் இருப்போம், ரெண்டு வாரம் இருந்து அந்தோணியார்கிட்டே மாதாவிட்டே வேண்டி குணம் கிடைப்பதற்காக அவர்கள் இருக்கின்றார்கள். பல இடங்களிலே இதை பார்க்கிறோம். அதே போல இது ஏழைகளுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ். அவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து ஒரு வேலை எடுக்க முடியாது. அதனால இந்த மாதாவுக்கும் அந்தோணியாருக்கும் தான் சிட்டுல எழுதி போடுவாங்க. எழுதி அதுல போட்டு எனக்கு வேலையை தந்துரு, எனக்கு இந்த குணத்தை தந்துரு என்று அவர்களிடம் கேட்பார்கள். எனவே சாதாரண மக்களுக்கு ஒரு ஆறுதல், அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த இடங்களை நாம் பார்க்கின்றோம். இனி இந்த இடங்களிலே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறது. நம்முடைய திருஅவையிலே நம்முடைய வழிபாட்டிலே பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. அவர்களுக்கு ஏதோ வாசிப்பதற்கும் ஆராத்தி எடுப்பதற்கும் அனுமதிக்கிறோமே தவிர வேறு எந்த பங்கும் கிடையாது. ஆனால் இந்த குருசடிகளுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றால் அவர்கள்தான் அருட்பணியாளர், அவர்கள்தான் தலைமை, அவர்கள் தான் நற்செய்தி எடுத்து வாசிப்பதோ அல்லது மக்களுக்கு ஆஹ் ஜெபித்து வேண்டுவதோ குணமளிப்பதோ எல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் பல இடங்களிலே. எனவே பெண்களுடைய தலைமைத்துவம் இங்கே மிளிருகின்றது. இனி இந்த புனிதர்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு இருக்கின்றார்கள். அவர்களை போல் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிலிருந்து வருகின்றது. ஆக இப்படி உளவியல் ரீதியாக இந்த புனிதர் பக்தி, மாதா பக்தி ஒரு ஆழமான ஒரு ஆற்றுப்படுத்தலை தருகின்றது, குணமளித்தலை தருகின்றது, ஆஹ் ஏழை மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது ஆஹ் என்பதில் ஒரு சந்தேகமே இல்லை. அதை போன்று இறுதியாக இந்த சாதாரண மக்களுடைய இந்த புனிதர் பக்தி, மாதா பக்தியில் இருக்கக்கூடிய இறை அனுபவம் இருக்கிறதே, இந்த இறை அனுபவம் பொதுவாக திரு அவை நமக்கு சொல்லுகின்ற இறை அனுபவத்தை விட வித்தியாசமான ஒரு இறை அனுபவம். இதில் அவர்களுடைய நம்பிக்கை எவ்வளவு ஆழமாக இருக்கின்றது. எங்கள் மாதா எங்களை காப்பாற்றுவார், எங்க மாதா எங்களை காப்பாற்றுவார், இயேசு காப்பாற்றுவார், ஆண்டவர் காப்பாற்றுவார் என்று சொல்ல மாட்டார்கள். மாதா எங்களை காப்பாற்றுவார், புனித அந்தோணியார் எங்களை கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை தான் அவர்களிடம் அதிகமாக இருக்கு. இதை தவறு என்று நீங்கள் ஒரேடியாக சொல்லலாம். ஆனால் அவர்களுடைய அந்த ஆழமான ஒரு நம்பிக்கை, யாராவது ஒரு ஆளிடம் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அதிகமாக இருப்பதை காண முடிகிறது. இதனால் தான் அவர்கள் வேலையோ குணமளித்தலோ எந்த தேவை என்றாலும் அவர்கள் புனிதர்களிடம் ஆஹ் போகின்றார்கள். ஒரு விதத்திலே அவர்கள் கடவுளை அவர்களில் காண்கின்றார்கள். கடவுளை நாம் நேரடியாக காண முடியாது, அவரிடம் நேரடியாக போய் பேச முடியாது. ஆனால் இந்த புனிதர், நம்மோடு வாழ்ந்த இந்த புனிதர், இந்த மாதா, அவரிடம் பேசலாம் என்று அவர்கள் ஆஹ் பேசுகின்றார்கள். எனவே அவர்கள் கண் காணுகின்ற, தொட முடிகின்ற ஒரு கடவுளாக அவர்களுக்கு தென்படுகின்றார்கள். ஆக நான் சொன்னது போல அவர்கள் இந்த புனிதர்கள், மாதா நம்முடைய நண்பர்கள் போன்று அவர்களிடம் பேசலாம், அவர்களோட பேரம் பேசலாம். நான் உனக்கு இதை தருவேன், நீ எனக்கு இதை தருவியா என்று பேரம் பேசுக. இது தவறா சரியா என்று கேள்வி கேட்கலாம். பல விதங்களிலே இது சரியல்ல. நான் உனக்கு இவ்வளவு காணிக்க போடுவேன், உனக்கு கோயிலுக்கு இத்தனை நாள் வருவேன், நீ எனக்கு இதைத்தா என்று பேரம் பேசுகின்ற இது வந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் இந்த பேரம் பேசுகின்ற ஒரு உறவில் தான் வாழுகின்றோம், நம்முடைய வாழ்க்கையை ஓட்டுகின்றோம். நீ எனக்கு, நான் உனக்கு இதை தருகிறேன், நீ எனக்கு அதை தா. இதை போன்று இந்த புனிதர்களிடம் மாதாவிடம் அவர்கள் பேரம் பேசி ஆஹ் தங்களுக்கு வேண்டியதை அவர்கள் கேட்டு கொள்ளுகின்ற ஒரு செயல். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஒரு குழுமம், ஒரு கம்யூனிட்டி, ஒரு குழும உணர்வு என்பது இந்த பக்தி முயற்சிகளில் ஆஹ் இந்த மாதா புனிதர்கள் பக்தி முயற்சியிலே நாம் அதிகமாக பார்க்க முடிகிறது. இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த குழும உணர்விலே நாம் இறை அனுபவத்தையும் பெற முடியும். ஒரு அசனம் என்று சொல்லுகின்றோமே, அசனத்திலே எல்லோரும் வந்து காய்கறிகளை எல்லாம் வெட்டி எடுத்து சமையல் செஞ்சு அதை எல்லோருக்கும் பரிமாறி எல்லோரும் அந்த உணவிலே பங்கெடுக்கும் போது அவர்கள் நாம் எல்லோரும் ஒன்று என்று நான் நீ என்கின்ற வித்தியாசங்களை கடந்து நாம் ஒன்று என்ற உணர்வு வரும்போது அது ஒரு இறை அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு ஆழமான இறை அனுபவத்தை இதிலிருந்து இவற்றிலிருந்து நாம் பெற முடியும். எனவே திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுவது போன்று இதிலே அருட்பணியாளர்களுடைய பணி இதில் முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் இந்த பக்தி முயற்சிகள், மாதா பக்தி, புனிதர்கள் பக்தி, சடங்குகள், நம்பிக்கைகள் இவற்றை எல்லாம் தவறு என்று ஒரு முத்திரை குத்தி ஓரங்கட்டி விடுவதை விட அவற்றுக்குள் என்ன ஆழமான நம்பிக்கை இருக்கிறது, என்ன அர்த்தம் இருக்கிறது, இவற்றை நான் விவிலிய பார்வையிலே எப்படி புதிய பொருள் கொடுக்க முடியும், இவற்றை எப்படி அர்த்தமுள்ளதாக ஆக்க முடியும், ஒரு தேர்ப்பவனி எப்படி அர்த்தமுள்ளதாக ஆக்க முடியும், ஒரு அசனத்தை எப்படி அர்த்தமுள்ளதாக ஆக்க முடியும் என்று அவர்கள் தங்களுடைய இறையியல் பார்வையிலே சிந்தித்து வழி நடத்துகின்ற ஒரு பெரிய பணி அவர்களிடம் இருக்கின்றது. எனவே கத்தோலிக்க திரு அவையிலே புனிதர்கள் பக்தி, மாதா பக்தி அதிகமாகத்தான் இருக்கும். ஏழைகள், விளிம்பு நிலை மக்கள் இருக்கும் வரை இந்த பக்தி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை சரியான முறையில் வழி நடத்துவது என்பது நம்முடைய கடமை என்பது என்னுடைய கருத்து. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.